கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நம்முடைய உயிரிறக்க செயல்பாடுகளை செய்வதற்காக திருவொற்றியூரில் பழைய கட்டிடத்துடன் கூடிய ஒரு புதிய இடத்தை தயவு திரு ராஜசேகர் ஐயா வாங்கினார். அந்த பழைய கட்டடத்தை நம்முடைய உயிரிறக்க செயல்பாடுகளுக்கு ஏற்ற வகையில் பல்வேறு புனரமைப்பு பணிகள் செய்து கடந்த 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அந்த புதிய இடத்திற்கு திறப்பு விழா நடைபெற்றது. அந்த திறப்பு விழாவில் மழையையும் பொருட்படுத்தாது காலையிலிருந்து இரவு வரை பல்வேறு அன்பர்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தனர். சாதாரண உறவுகளாக இல்லாமல் ஆன்மநேய உறவுகளாக கலந்து கொண்டு அந்த விழாவை சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து அன்பர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த புதிய இடமானது நம்முடைய உயிரிறக்க செயல்பாடுகளை செய்வதற்கு ஏற்ற வகையில் சிறப்பாக அமைந்துள்ளது. அன்றைய தினம் குழந்தைகள், பெரியவர்கள், இளைஞர்கள் என்று அனைத்து தரப்பு மக்களும் அந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டது உண்மையில் பெரிய மகிழ்ச்சி அளிக்கும் விதமாகவும் நம்பிக்கையூட்டும் விதமாகவும் இருந்தது. தற்போது திறக்கப்பட்ட அந்த புதிய இடமானது ஏழை எளிய மக்களுக்கு உணவு சமைப்பதற்கும், பொதுமக்களுக்கு மூலிகை கஞ்சி செய்வதற்கும், பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், நீர்க்கிண்ணங்கள் ஆகியவற்றை தயாரிப்பதற்கும், வாயில்லா ஜீவராசிகள் தாகம் தணிக்கும் நீர்த்தொட்டிகளை சேகரிப்பதற்கும், நம்முடைய உயிரிறக்க செயல்பாடுகளுக்கான பொருட்களை சேகரிப்பதற்கு ஏற்ற வகையிலும், கருணையை பற்றி சிந்திப்பதற்கு ஏற்ற வகையிலும் அந்த புதிய இடம் சிறப்பாக அமைந்துள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக நம்ம சில அன்பர்களின் இல்லங்களில் அவங்களோட துணையோட இந்த உயிரிறக்க செயல்களை சிறப்பாக செஞ்சுட்டு வந்தோம். தற்போது இந்த புதிய இடத்தில் இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அன்பர்களின் துணை என்பது பெரிதும் தேவைப்படுகிறது. எப்படி இதுவரைக்கும் நம்ம அறக்கட்டளை செயல்பாடுகளுக்கு அன்பர்கள் தொடர்ந்து சிறப்பாக துணை நின்றீர்களோ அதே போன்று தொடர்ந்து துணை நிற்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அன்றைய திறப்பு விழா தினத்தில் சிறுவர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டாங்க. திறப்பு விழாவில் கலந்து கொண்ட மக்களுக்கு நம்முடைய உயிரிறக்க சாதனங்களை வழங்கியது மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. நம்முடைய அறக்கட்டளை மூலமாக பல்வேறு உயிர்களுக்கும் வாரந்தோறும், மாதந்தோறும், 2 மாதங்களுக்கு ஒரு முறை என்று பல்வேறு சமயங்களில் பல உயிரிறக்க செயல்கள் செய்து வருவது அனைவரும் அறிந்ததே. அந்த உயிரிறக்க செயல்பாடுகளில் அன்பர்கள் அனைவரும் நேரடியாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றோம்.
அவ்வாறு நேரடியாக வந்து கலந்து கொள்ளும்போது நம்முடைய அறக்கட்டளை அன்பர்கள் எந்தளவு அர்ப்பணிப்புடன் அந்த உயிரிரக்க செயல்பாடுகளை செய்கிறார்கள் என்று பார்க்கும்போது நமக்கும் அது போன்ற உயிரிரக்க செயல்களை செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கை ஏற்படும். பொருளாதாரத்தில் எளிமையாக இருந்தாலும் இந்த உயிரிரக்க செயல்கள் செய்வதற்காகவே வேலையை விட்டுவிட்டு இந்த உயிரிரக்க செயல்களை செய்யும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையில் இருக்கிறாங்க. தினமும் வேலைக்கு சென்றால்தான் பணம் சம்பாதிக்க முடியும் என்ற சூழலில் அந்த வேலையை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு இந்த உயிரிரக்க செயல்களை செய்யும் அன்பர்கள் இருக்கிறாங்க. சிறுவர்களும் இளைஞர்களும் வார நாட்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சென்றுவிட்டு வார இறுதியில் விளையாடுவதற்கு செல்லாமல் இந்த உயிரிரக்க செயல்களை செய்தாக வேண்டும் என்ற அந்த அர்ப்பணிப்புடன் வந்து செய்யும் சிறுவர்களும் இளைஞர்களும் இருக்கிறாங்க. தங்களால் என்ற உதவியை செய்ய வேண்டும் என்று அர்ப்பணிப்புடன் வரும் முதியவர்கள் இருக்கிறாங்க. நம்ம எப்போதெல்லாம் நிதியுதவி கேட்கிறோமோ அப்போதெல்லாம் உடனே நிதியுதவி அளிக்கும் அன்பர்கள் இருக்கிறாங்க. இது போன்ற அன்பர்கள்லாம் இருக்கிறவங்களோட நம்ம சேரும்போதும் அவங்களை பார்க்கும்போதும் நம்மளும் இது போன்று செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கை ஏற்படுகிறது. மேலும் நமக்கு தேவையான நன்மைகளை இது போன்ற அன்பர்களுடன் சேரும்போது நம்மளுடைய பெரிய முயற்சி இல்லாமலேயே அதை எளிதாக அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை இந்த உயிரிரக்க செயல்கள் ஏற்படுத்தும். திறப்பு விழா தினத்தன்று வந்த மக்களுக்கு அறக்கட்டளையின் தலைவர் தயவு திரு ராஜசேகர் ஐயா அறக்கட்டளையின் உயிரிரக்க செயல்பாடுகள் பற்றி விளக்கமளித்தார். அவங்களில் சில அன்பர்கள் நம்முடைய அறக்கட்டளையின் மூலமாக பல்வேறு உயிர்களுக்கு செய்யும் உயிரிரக்க செயல்பாடுகளை பார்த்து வியந்து பாராட்டினர். சிறுவர்களையும் இளைஞர்களையும் நம்முடைய அறக்கட்டளையின் உயிரிரக்க செயல்பாடுகளில் அந்த சிறிய வயதிலேயே ஈடுபடுத்தும் போது அவங்களுக்கு இந்த உலக வாழ்வு என்பது சவால் நிறைந்த ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கையாக இல்லாமல் அவங்களுக்கு இது ஒரு தூசி போன்ற ஒரு எளிமையான வாழ்க்கையாக மாறும் அளவிற்கு அவங்களுக்கு ஒரு மிகுந்த நம்பிக்கையை ஏற்படுத்தும். மேலும் அவங்க ஒரு வயதுக்கு மீறிய அறிவு விளக்கத்துடனும் மனப்பக்குவத்துடனும் இருப்பதை நாம் பார்க்கலாம்.
அம்மையப்பர் சேவை மையத்தின் தலைவர் அவர் உள்ளிட்ட நமது டாக்டர் ராஜ்குமார் அவர்களும் என்னை எல்லா நிகழ்ச்சிக்கும் தொடர்ச்சியாக கூடிய என் நண்பர் கோபி அவர்களுக்கும் இந்த இடத்திலே எனக்கு ஒரு புனித செயலை ஆற்றுவதற்காக ஊக்குவித்திருக்கிறார். அவர்களுக்கு நான் ஒரு நன்றி சொல்ல வேண்டும். வருகின்ற ஜனவரியிலிருந்து அடுத்த வருடம் 2025 ஜனவரிக்கு முன்பாக தினமும் ஒரு மூட்டை அரிசி இந்த கஞ்சிக்காக எங்களுடைய அம்மையப்பர் சேவை மையம் சார்பாகவும் லயன்ஸ் கிளப் சார்பாகவும் நாங்கள் வழங்குகிறோம் என்பதை உங்களுக்கு உத்தரவாதம் தருகிறோம்.
கருணை ஆலயம் வந்து விடுவி, விளையாட்டை முழுவதும் நிறுத்திக் கொள்வி. கருணை மட்டுமே வேலையாய் செய்வி, உலக வாழ்வை தூசி போல் பார்ப்பி. மகிழ்ச்சி என்பதே உலகில் இல்லை, வெளியில் கிடைப்பது மகிழ்ச்சி இல்லை.
உனக்குள் ஊற்றெழும் மகிழ்ச்சி உண்மை. கருணை செய்தால் கிட்டும் அந்த தன்மை. கருணை ஆலயம் வந்து விடுவீ, விளையாட்டை முழுவதும் நிறுத்திக் கொள்வீ. கருணை செய்யும் கூட்டத்திற்கு நீயும் வந்தா கடவுளை நீயும் சென்று தேட வேண்டாம். நீயும் அதுவும் ஒன்றாக இருக்கும் போது வெளியில் சென்று எதற்காக தேட வேண்டும்? ஒன்றாயிருக்கும் தன்மையை நீயும் அறிந்து கொள்வாய். நீயே அனைத்துமாயிருப்பதையும் உணர்ந்து கொள்வாய். கருணை ஆலயம் வந்து விடுவீ, விளையாட்டை முழுவதும் நிறுத்திக் கொள்வீ.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.